அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 29/6/2024க்கான சனிக்கிழமை நடைபெறக்கூடிய காருண்யாவுக்கு 660ங்கிற ட்ரா நம்பருக்கான ஒரு 4 டிஜிட் கெஸ்ஸிங் வந்து பார்க்குறோம். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ண வேண்டியவங்க லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அதாவது நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15-20 நாட்களாகவே சரியாக வீடியோ வரலங்க நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே சாரி. என்னுடைய 9 வயது மகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்பு முடியாமல் ரொம்ப ஃபீவர் வந்து வைரல் இன்ஃபெக்ஷனால் நாங்கள் வந்து பாண்டிச்சேரி ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்கோம். பொண்ணு பேர் வந்து கனிஷ்கா ஸ்ரீ, 9 வயசு ஆகுது. அவளுக்காக நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட நான் கேட்குற ஒன்றே ஒன்று தான், பாப்பாவுக்காக நீங்கள் எல்லாருமே நல்லா குணமடையணும் அப்படிங்கிற மாதிரி நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம சேனல் தான். இது நம்ம சேனலில் நிறைய ஒரு பேட்டர்ன்களை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கெஸ்ஸிங்லாம் நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். இப்போ வரக்கூடிய ரிசல்ட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நேற்று வந்த ரிசல்ட்டுகளை பேஸ் பண்ணி ஒரு சில நம்பருங்களை மேட்ச் பண்ணி தான் ரிசல்ட்டுகள் வருது. அதை சரியாக நம்ம வந்து கணிச்சு எடுக்க முடியல. ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய இப்போ இந்த ஹாஸ்பிட்டலைசேஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனைகளுக்காக அலைய வேண்டிய சூழ்நிலைகளில் சரியான ஒரு கெஸ்ஸிங் கொடுக்க முடியல. அதனால் யாரும் வந்து கணிப்பு தரல அப்படின்னு சொல்லிட்டு தவறாக நினைக்க வேண்டாம். என்னோடய மனநிலைகள் சரியாக இல்லாத பொழுது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கணிப்புகளுமே சரியாக இருக்காது அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து கணிப்பு கொடுக்கறதில்ல. ஏன்னா நம்மளை நம்பி வந்து நல்ல ஒரு பேட்டர்ன் தருவாங்க, ஒரு நல்ல ஒரு 4 டிஜிட் வின்னிங் கிடைக்குங்கிற நம்பிக்கையில் நிறைய பேர் நம்ம கொடுக்கக்கூடிய எண்களை வந்து பயன்படுத்தியிருப்பீங்க. அதில் இப்போ நம்ம இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும் பொழுது நம்மளோட எண்ணங்களும் நம்மளுடைய செயல்களுக்கான மாற்றங்களும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால நம்ம வந்து கணிப்புகள் தர்றதில்ல, சரிங்களா? அதனால் சரியான வந்து இன்றைக்கி ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் வந்து எனக்கு நல்லதாக பட்டுச்சு. இந்த ஒரு பேட்டர்னில் இன்றைக்கி ஒரு ஒர்க் அவுட் ஆகும், அல்லது இன்றைக்கி வந்து ஒரு 3 நாளில் வந்து இந்த மாதிரியான பேட்டர்னில் ரிசல்ட்டுகள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி பேட்டர்னில் தான் ஈஸியாக சிம்பிளாக அடிக்கிறாங்க, சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்னை கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போனாலும் எனக்கு கிடைச்ச இந்த டைமில் வந்து நான் உங்களுக்கு வீடியோ பதிவிடணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எந்த நேரத்தில் நான் வீடியோ போட்டாலும் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்க்குற மாதிரி உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? இன்றைக்கான கணிப்புகள் நம்ம போயிடலாம். நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து இந்த 2019 சார்ட்டு, சரிங்களா? இந்த 2019 சார்ட்டில் என்ன கணிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்தில் இந்த இடத்துல 3726 அப்படின்னு ஒரு ரிசல்ட் இருக்கும். இந்த 3726 நேற்று ரிசல்ட்டுக்கு என்ன வந்திருக்கும் 4 டிஜிட்னு பார்த்தீங்கன்னா 3276 அப்படின்னு சொல்லி வந்திருக்கும், ஓகேங்களா? இதில் என்ன இருக்கும், 37 26ன்னு இருக்குது. நேத்தியோட 4 டிஜிட் வந்து 32 76 அப்படின்னு சொல்லியிருக்கோம், ஓகேங்களா?
அப்படியே நீங்கள் ஒரு மாதம் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் 45 28 அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? 45 28 வந்து பார்த்திங்கன்னா முந்த நாளோட ரிசல்ட்டு 5824 அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ரெண்டு நம்பருங்களுக்குமே என்ன காம்பினேஷனான ஒரு நம்பர் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கணிப்பு நீங்களாவே ஒரு 4 டிஜிட் எடுக்கலாம். ஓகேங்களா? இது மாதிரி வந்து மாதத்தில் ஒரு 2 தடவை வின்னிங் வந்து இந்த மாதிரியான பேட்டர்னில் வந்து 2 தடவை 3 தடவை வின்னிங் கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி பேட்டர்னை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், நல்ல விஷயங்களாக இருக்கும். சரிங்களா? அதில் நேற்று வந்த ரிசல்ட் வந்து 3726ங்கிறது பார்த்தீங்கன்னா 3276ன்னு வந்திருக்கும். முந்த நாள் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 4528ன்னு அந்த ப்ளூ கலர் கட்டத்தில் இருக்கிறது 5824ன்னு ரிசல்ட் வந்திருக்கும். ஓகேங்களா? இந்த கட்டம் வந்து முந்த நாள் வந்தது, இந்த கட்டம் வந்து நேற்று வந்தது. சரிங்களா? அப்போ நம்ம எதிர்பார்க்கக்கூடிய கணிப்புகள் எந்த இடத்துல வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு பாருங்கள், 4528. ஓகேங்களா? அந்த 4528 நான் உங்களுக்கு எழுதி போடுறேன். அந்த நம்பரை பாருங்கள், 4528. ஓகேங்களா? அடுத்து நேற்று வந்த நம்பர் என்ன, மேலிருந்து கீழே தான் நான் எழுதி போடுறேன், நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் 4528. இந்த இடத்துல 3726. சரிங்களா? 3726 நீங்கள் இருக்கிற மாதிரியே நான் மேலிருந்து கீழாகவே எழுதுகிறேன், 3726ன்னு இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த நம்பர் ரெண்டு நம்பரில் நேற்று முந்த நாள் வந்து ரெண்டு ரிசல்ட் வந்திருக்கு. எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். டி போர்டில் பாருங்கள், இந்த கணிப்பு பிரகாரம் எடுத்த டி போர்டில் முந்தா நாள் வந்து பார்த்திங்கன்னா 5ங்கிறது தான் டி போர்டாக வந்துச்சு. சரிங்களா? 5ங்கிறது டி போர்டு, ஏ போர்டில் 8. ஓகேங்களா? 5824. அப்போ இந்த ரிசல்ட் பிரகாரம் பார்க்கும்பொழுது 4528, இதில் அந்த ரெட் கலரில் இருக்கிறது நேற்று ரிசல்ட் 3726ங்கும் போது அதே கோர்வையிலேயே மேலிருந்து கீழுங்கிற மாதிரி எழுதுனா இதில் எப்படி காட்டுதுன்னு பாருங்கள். 4ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர், 5 2 8. ஓகேங்களா? அடுத்து நேற்று வந்த நம்பர் கரெக்டாக பாருங்கள், 3 7 2 6. இப்போ 4ங்கிறது வந்து அடுத்த நம்பர் வந்து முன்னாடி நம்பர் வந்து 3, 5க்கு அடுத்த ஒத்தப்படை 7, 2க்கு 2ங்கிறது ரெட்டப்படை எண்கள், 8க்கு 6ங்கிற மாதிரி குறையுது. சரிங்களா? அப்போ இந்த நம்பரில் என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இதில் வந்து கணிப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த 45 28 37 26 அப்படிங்கிற நம்பரில் எந்த நம்பர் மிஸ் ஆகும், எந்த நம்பர் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா 4 3ன்னு வந்து டி போர்டு கணக்கு வச்ச மாதிரி நம்ம இந்த பேட்டர்ன் பிரகாரம் எழுதுனா இந்த இடத்துல 2ன்னு வரும், 5 7ன்னு எழுதுறோம் ஒத்தப்படையில் இந்த இடத்துல 9ன்னு வரலாம், 2 2 எகெயின் வந்து ஒரு 2 வரலாம், 8 6ங்கிறது சி போர்டு கணக்குல வந்து பார்த்திங்கன்னா 8 6 இந்த இடத்துல ஒரு 4 அப்படிங்கிற மாதிரி நம்பர் வரலாம். ஓகேங்களா? இந்த 45 28ம் 37 26ம் பார்த்திங்கன்னா அந்த 29 24ஆக ஒரு நம்பராக வரலாம். அப்படி இல்லைன்னா 2ங்கிறது டி போர்டாக வச்சுட்டு 5ங்கிறது ஏ போர்டு, அப்புறம் 7, அப்புறம் 9ங்கிற மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம் இன்றைக்கி வர மாதிரி. இந்த இடத்துல 3ங்கிற ஒரு நம்பர் வைக்கிறோம். அடுத்து எகெயின் வந்து ஒரு 2, அதுக்கப்புறம் சி போர்டில் கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா 6 8 6 4 0 அப்படிங்கிற மாதிரி நம்பர் இருக்குது. ஓகேங்களா? ஒரு வேளை அந்த 29 24 வரலாம், 23 20ங்கிற மாதிரி பேட்டர்னில் வரலாம். இதுக்கு இன்னொரு நம்பருமே இருக்குது, அந்த நம்பரையும் எழுதிடலாம்.
அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா எகெயின் வந்து டி போர்டு கணக்கில் ஒரு 2ங்கிற மாதிரி ஒரு எண்ணு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு கணக்கில் ஒரு 1, இதில் பி போர்டில் 2, இதில் கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா 2 தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இதில் நான் இருக்கக்கூடிய இந்த 5 எண்களையும் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். சி போர்டு கணக்கில் இந்த எண்களை எழுதி போட்ட பிரகாரம் பாருங்கள், 8 6 4 0 2ன்னு ரெட்டப்பட எண்களாக இருக்கும். ஓகேங்களா? பி போர்டு எண்களை பாருங்கள், எல்லாமே 2ங்கிற மாதிரி எண்களாக இருக்குது. 5 7 9 3 1ங்கிறது ஏ போர்டு கணக்கில் ஒத்தப்படை எண்கள் மாதிரி வருது. ஓகேங்களா? அப்போ டி போர்டு கணக்கில் 4 3 2 அப்படின்னு வரலாம். 2ன்னு வந்துச்சுன்னா அந்த 29 24 23 20 21 22ங்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை 4 3ன்னு டி போர்டு கணக்கில் எழுதுகிற மாதிரி இருந்துச்சுன்னா 5ங்கிற மாதிரி கூட நீங்கள் எழுதலாம். ஏன் எனக்கு கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா அந்த 5ங்கிறது இந்த இடத்துல வந்ததுனால, இந்த இடத்துல 3ங்கிறது நேற்று டி போர்டு வந்ததுனால எனக்கு என்னவோ வந்து 2ங்கிறது தான் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? அப்போ அந்த 29 24 23 20 21 22 இந்த 3 எண்களில் ஏதாவது ஒரு இந்த பேட்டர்னில் ஒர்க் அவுட் ஆனிச்சுன்னா நல்ல ஒரு பேட்டர்னாக இன்றைக்கி வின்னிங் முடியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதெல்லாம் நீங்களுமே கொஞ்சம் இந்த மாதிரியான ஒரு பேட்டர்னை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி கணிப்புகள் வந்ததுன்னா கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அப்போ இந்த கணிப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா எந்த எண்கள் வந்து இம்பார்ட்டன்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 எண்களுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? இந்த 3 எண்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இந்த 4 5 28ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 5 8 24ன்னு சொல்லிட்டு முந்தா நாள் வந்திருக்கும். ஓகேங்களா? 5 8 24 முந்தா நாள் வந்திருக்கும். இந்த 37 26ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கணக்கில் 32 76ன்னு வந்திருக்கும். ஓகேங்களா? 32 76 அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். ஓகேங்களா? அதனால் எனக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 29 24 23 20 21 22 அப்படிங்கிற மாதிரி வருது. ஓகேங்களா? நேற்று வந்து முந்தா நாள் வந்து பார்த்தீங்கன்னா 5 8 28 5 8 24ங்கிறது பி போர்டில் 2 வருது. நேற்று கணக்கில் பார்த்தீங்கன்னா 3 2 7 6. அப்போ சி போர்டில் வந்து இன்றைக்கி வந்து 2 அப்படிங்கிற மாதிரி வந்ததுன்னா நீங்கள் இந்த 2ங்கிறது சி போர்டில் எங்கே வருதோ அந்த நம்பரை மேட்ச் பண்ணி ஒரு பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அப்போ முந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா 2ங்கிற நம்பர் வந்ததுனால அடுத்த நாள் நம்ம 7ங்கிற நம்பர் வரும். ஓகேங்களா? அப்போ 7ங்கிற நம்பர் 2ங்கிற நம்பர் வந்ததுக்கு பிறகு 9ங்கிற நம்பர் வரும். ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி கே லாட்டரியில் வந்து உங்களுக்கு 9 அப்படிங்கிற மாதிரி கணக்கு வந்ததுன்னா இந்த 2924 அப்படிங்கிற நம்பரை சூஸ் பண்ணி இந்த நம்பரை வந்து நீங்கள் பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஆனால் இந்த எண்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இந்த கணிப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முந்தின நாள் ரிசல்ட்டும் அதுக்கு 2 ஸ்டெப்பு கீழே வந்து நேற்று ரிசல்ட்டுமே இருக்குது. சேம் அதே 2 ஸ்டெப்பு கீழே அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல வரக்கூடிய கணிப்புகள் எப்படி வந்து மேட்ச் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? அப்போ இந்த இடம் நமக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இதில் ஏதாவது ஒரு எண்கள் வந்து இன்றைக்கி 4Dயில் வரலாம், பாக்ஸில் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல வரக்கூடிய கணிப்புகளில் என்ன எண்கள் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். சரிங்களா? அதனால் இந்த எண்கள் என்னென்ன இம்பார்ட்டன்ட்னு பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முந்தின நாள் ரிசல்ட்டை வந்து 4 5 28 வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 4 அப்படின்னு சொல்லி மேலே இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் நேற்று வந்து ரிசல்ட்டில் இந்த இடத்துல 3 அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? 4 3. அப்போ இந்த இடத்துல வந்து இந்த பாக்ஸில் வருது 1 2ஆக இருக்கலாம், இல்லை அந்த 5 இல்லை 2ஆக இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ இதில் இம்பார்ட்டன்ட்னு பார்க்கும்பொழுது இந்த 2751, அதுக்கப்புறம் இந்த 5129 2202 அப்படிங்கிற நம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய பாட்டம் க்ளூவுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 85ன்னு இருக்கும் நேற்று வந்து ரிசல்ட்டுக்கு.
இன்றைக்கி வந்த ரிசல்ட்டுக்குமே இன்றைக்கி நம்ம எடுக்கக்கூடிய கணிப்பில் ரிசல்ட்டுமே பார்த்திங்கன்னா 86ன்னு இருக்கும். ஓகேங்களா? ஆனால் இந்த க்ளூவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பாட்டம் க்ளூலையுமே மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? பாட்டம் க்ளூ மேட்ச் ஆகுது. என்ன மாதிரி எண்கள் வந்து இதில் மேட்சிங் ஆகுதுங்கிறத இந்த இடத்துல நான் எழுதி போடுறேன். அந்த எண்களை நீங்கள் பாருங்கள். சரிங்களா? 1881, 2751, 3157, 5129, 2202, 0418. ஓகேங்களா? இந்த எண்கள் வந்து இந்த கட்டத்தில் வரக்கூடிய எண்களாக இருக்குது. நான் இதில் இருக்கிற மாதிரி எழுதி போட்டிருக்கேன். அந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு எண்கள் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது, 2-3 எண்கள். அந்த எண்கள் நான் எழுதி போடுறேன். சரிங்களா? இதில் வந்து மேஜராக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த இடத்துல பார்த்திங்கன்னா 1881ல் இந்த 1ங்கிறது இருக்குது, 2751லேயும் 1 இருக்குது, 3157லேயும் 1 இருக்குது. இந்த 2751ம் 3157ம் பார்த்திங்கன்னா சேம் ஒரே மாதிரி எண்களாக இருக்குது. இதில் வந்து 3 டிஜிட் பார்த்திங்கன்னா 157, 751 அப்படிங்கிற மாதிரி இருக்குது. 3 டிஜிட்டில் ட்ரை பண்ணுறவங்க இந்த 751 கூட நீங்கள் இன்றைக்கி பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் இதில் பாருங்கள் 51. இப்போ இந்த 3 எண்களில் பாருங்கள், 2751ல் 51 வருது, 3157ல் 15 வருது, இந்த 5129ல் 51 வருது. ஓகேங்களா? அப்போ 51 15 அப்படிங்கிற மாதிரியான ஒரே ஒரு செட்டு வந்து ஏபிபிசிஎஸ்சியில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? 51 51 15 அப்படிங்கிற மாதிரி ஏபிபிசிஎஸ்சியில் ஒரே ஒரு செட்டு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு 9ங்கிற கணக்கில் வந்துச்சுன்னா இந்த 51 29 வந்து கொஞ்சம் மேட்ச் பண்ணி இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள். சரிங்களா? அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த 0418லேயுமே இந்த 1ங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. அப்போ இன்றைக்கி ஆல் போர்டில் நீ 1 வரக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இந்த 2202ங்கிறது இருக்குது. ஏன் இந்த நம்பர் நான் இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த ரெண்டு கட்டங்கள்லேயும் வரக்கூடிய கணிப்புகளில் மேலே நம்ம பார்க்கும்போது 4 5 28, 3 7 26, அதிலேருந்து நம்ம ஸ்ப்ளிட் ஆகி மீதி இருக்கிற நம்பருங்களை ஒத்தப்பட ரெட்டப்பட எண்களை வந்து மேட்ச் பண்ணி பார்க்கும்பொழுது இதில் இருக்கக்கூடிய மேஜரான எண் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த 21 22 அப்படிங்கிற நம்பருமே இருக்குது. ஓகேங்களா? 21 22, இதில் 22 02 இருக்குது. அப்போ இதில் 222 இருக்குது, இதுலேயும் 222 இருக்குது. ஓகேங்களா? அப்போ 1 222 0 222ங்கிற மாதிரி ரெண்டு எண்களுமே பார்த்தீங்கன்னா இதில் மேட்ச் ஆகிறதுனால இந்த 222ங்கிறது ஏதாவது ஒரு செட்டு மட்டும் 3 டிஜிட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகபட்சம் ட்ரை பண்ண வேண்டாம். ஏதாவது கொடுக்கக்கூடிய க்ளூ நம்பரில் ஏதாவது உங்களுக்கு மேட்சிங் ஆகிற நம்பரை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த 5129 இந்த 9 வந்து உங்களுக்கு மேட்ச் ஆனிச்சுன்னா இந்த 5129 மேட்ச் பண்ணி பாருங்கள். அப்போ இன்றைக்கி ஆல் போர்டு அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்க போகும்போது நமக்கு என்ன நம்பர் அதிகமாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 9. ஏன்னா 2 முந்தா நாள் வந்தது, நேற்று வந்து 7 7 2 வந்தது. அப்போ இன்றைக்கி 9 வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால 9 தரேன். அப்படி இல்லைன்னா அதிகபட்சம் நம்ம எடுத்த க்ளூ நம்பரில் 1ங்கிற நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. சரிங்களா? அதுக்கப்புறம் சி போர்டில் ஸ்பெஷலாக வந்து எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி 3 வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா சனிக்கிழமை நாளில் பார்த்திங்கன்னா அந்த 3 வந்து மேக்ஸிமம் பெண்டிங் இருந்த நம்பர் வந்து சனிக்கிழமையில் இறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் மாத கடைசியுமே இருக்குது. ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி 3ங்கிறது சி போர்டு வந்ததுன்னா உங்களுக்கு கணக்கில் சி போர்டு மட்டும் 3 ட்ரை பண்ணி பாருங்கள். அல்லது 2. இந்த 2 ஏன் கொடுக்குறேன்னா இதில் மேக்ஸிமம் இருக்கக்கூடிய எண்கள் வந்து 2 தான். இதுலேயுமே அதிகமாக பார்த்தீங்கன்னா 2 தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ 222ங்கிற ஒரே ஒரு நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 3Dயில் சி போர்டில் 3 2ங்கிற மாதிரி ட்ரை பண்ணிங்க.
ஏபிபிசிஏசியில் 15 51 அப்படிங்கிற நம்பரையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? 9 கணக்கு வந்தால் மட்டும் கணக்கில் வந்ததுன்னா 51 29ஐயும் இந்த 29 24ஐயும் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதனால் அந்த 2751 அப்படிங்கிறது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அதனால் இன்றைக்கி கொடுத்தது வந்து நான் இந்த எண்கள் தான் இம்பார்ட்டண்ட்டாக தெரிகிற மாதிரி ஒரு கணிப்புகள் கொடுத்துருக்கேன். இதில் 9 1 இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கணிப்புமே இருக்குது. என்னென்னு பார்ப்போம். இந்த 45 28 பார்த்தீங்கன்னா முந்தின நாள் ரிசல்ட்டில் வந்து 5, இந்த இடத்துல 8, 5ங்கிறது ஒத்தப்படை, 8ங்கிறது ரெட்டப்படை. சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா டி போர்டாக வந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி நேற்று வந்து 3ங்கிறது ஒத்தப்படை, 2ங்கிறது ரெட்டப்படை. சரிங்களா? அப்போ மேலே இருக்கிற நம்பர் பாருங்களேன், என்ன நம்பர் இருக்குது? 42 76 அப்படிங்கிற மாதிரி நம்பர் இருக்குது. ஓகேங்களா? அப்போ 5 வந்து முந்த நாளோட டி போர்டு, 3ங்கிறது நேத்தியோட டி போர்டு. ஓகேங்களா? ஒத்தப்படையில் வருது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் வர்றது 8 2ன்னு வர்றதுனால இந்த இடத்துல வரக்கூடிய எண்கள் வந்து 5 3, ஒருவேளை இந்த இடத்துல வர 9 3 1 இந்த 3 எண்களில் 3 விட்டுருங்க, 9 1ங்கிற மாதிரி டி போர்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ 9 வர மாதிரி டி போர்டு வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்து மீதிக்கிற நம்பரை வந்து உல்ட்டா பண்ணி கூட நீங்கள் எழுதி பார்க்கலாம். இது ஒரு சின்ன ஐடியா தான், முடிஞ்சவங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 5 ஒத்தப்படை, 3 ஒத்தப்படை, அதுக்கு 3க்கு அடுத்து ஒத்தப்படை 1ங்கிறதுனால இந்த 1ங்கிற நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக டி போர்டில் வர மாதிரி தெரியுது. ஓகேங்களா? அப்போ இங்கே 8 2 2 அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுன்னா இந்த இடத்துல வர எண் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2. ஓகேங்களா? அப்போ எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக இன்றைக்கி கிடைக்கக்கூட ஒரே ஒரு சிங்கிள் ஷாட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1222 அப்படிங்கிறத ஒரே ஒரு நம்பரை 100ல் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். மீதிக்கிற நம்பரை வந்து உங்களோட கணிப்பில் வந்ததுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி உங்கள் கணிப்பில் வரல அப்படின்னு சொன்னால் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சரிங்களா? அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி. என்னோடய குழந்தைக்காக அனைவரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நல்லபடியாக குணமாகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா என்னோடய சூழ்நிலைகள் அந்த மாதிரி இருக்கிறதுனால நான் உங்கள்கிட்ட கேட்குற ஒரே உதவி என்னோடய குழந்தைக்காக கனிஷ்கா ஸ்ரீ 9 வயது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிவிட்டு எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட், நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். நன்றி நான் தெரிவிக்கிறேன். உங்களால் முடிஞ்ச வந்து உதவிகள்லாம் நான் எதுவும் கேட்கல. உங்களால் முடிஞ்ச ஒரே ஒரு விஷயம் உதவி அப்படின்னு சொல்லி நான் கேட்குறது என் குழந்தைக்காக வந்து நல்ல பூர்ண குணம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இந்த மாதிரியான ஒரு கெஸ்ஸிங் சேனலில் வந்து நம்மளோட தனிப்பட்ட விஷயங்களை வந்து நான் ஷேர் பண்ணக்கூடாதுன்னு நான் எப்பயும் நினைப்பேன். இன்றைக்கி வந்து என்னோடய குழந்தை உடல் நலத்திற்காக உங்களுக்காக நான் ப்ரே பண்ண கேட்டிருக்கேன். இது ஒன்று மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட கேட்குற ஒரே ஒரு உதவி. அதை ஒன்று மட்டும் நீங்கள் செய்யுங்க. கடவுள் நமக்கு வந்து நல்ல ஒரு விஷயத்தை நான் இன்றைக்கி செய்வார்னு நினைக்கிறேன். இன்றைக்கிலிருந்து ஒரு 3 நாள் தொடர்ந்து இந்த எண்களை பேட்டர்னில் இருக்கக்கூடிய இந்த 3 எண்கள் ஏதாவது உங்கள் நம்பர் மேட்ச் ஆகிட்டே வருதா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அடுத்த மாதம் முடிந்த வரை வந்து உங்களுக்கு வீடியோ வந்து ரெகுலராக ஓரளவுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆகுது கண்டிப்பாக நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? இன்றைக்கி வீடியோ ரொம்ப அதிகமாக லென்த்தாக போயிடுச்சு. கொஞ்சம் பர்சனலாக ரீசன் இருக்கிறதுனால அதை பற்றி நான் பேசிட்டேன். யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அனைவருக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம்.